நான் வந்து பச்சரிசி வந்து இந்த படியில் ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணி கலக்காத பாலாக ஒரு கப் ஊற்றிட்டு, காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் காய்ச்சாத பால் தான் சேர்க்குறேன். அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் தண்ணியே ஊற்றாத பால் சேர்த்ததுனால எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணியெல்லாம் கலந்து வச்சுருக்கிற பாலாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 3 டம்ளர் அப்படியே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால் ஊற்றிருக்கிறதுனால விசில் போட்டாலும் பொங்கி வரதா செய்யும். நல்லா குழைவாக ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு நல்லா பாலெல்லாம் ஊற்றுறதுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கே அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது. நான் அதனால் நீங்கள் கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டிங்கனாலே பாருங்கள் நல்லா குழைவாக வந்துடும். ஒரு 4 ஏலக்காய் தட்டியிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா அரிசி அளந்தோலே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இதில் வந்து அந்த சூட்லேயே போட்டு கலந்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். அதனால் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் கல்கண்டு இன்னும் நல்லா கரையும். அந்த சூட்லேயே இருக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். பொங்கலுக்கு வந்து முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி, அது கூடவே நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கல்கண்டு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. முந்திரி திராட்சை வறுத்து அப்படியே ஊற்றிடலாம். அருமை, நல்லா வருது. சூப்பரான Kalkandu Pongal ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக வெல்லம் போட்டு பொங்கல் செய்கிறதுக்கும் இந்த கல்கண்டு பொங்கலுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாளாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு பொங்கல் செஞ்சு பாருங்கள். சூப்பர் சூப்பராக இருக்கும்.